வணக்கம். கும்பகோணம் மாவட்டமாக அறிவிக்க கோரி பல போராட்டங்கள் இணை எல்லாம் நடந்திருக்கு. மீண்டும் ஒரு போராட்டம் புரட்சி செய்ய போகிறீங்க பத்தொம்பதாம் தேதி. கும்பகோணம் மாவட்டம் அறி அறிவிக்க ஏன் தாமதம் ஆகுது, என்ன காரணம்?
அது அரசாங்கத்தை தான் கேட்கணும். இருந்தாலும் என்னுடைய கோரிக்கை வந்து நீண்ட நாள் கோரிக்கை. கும்பகோணத்தை தலைமையிடமாக கொண்டு புதிய மாவட்டம் அறிவிக்க வலியுறுத்தி ஒரு கால் நூற்றாண்டு காலத்திற்கு மேலாக இந்த மக்களுடைய கோரிக்கையாக அது முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு எழுந்த கோரிக்கையாக இருக்கக்கூடிய மயிலாடுதுறை மாவட்டமாக ஆக்க வேண்டும் என்கிற கோரிக்கை நிறைவேறியிருக்கிறது. ஆனால் இது வெள்ளை ஏகாதிபத்திய அரசாங்கம் இங்கே ஆட்சி நிர்வாக முறைகளில் இருந்த காலத்திலிருந்து கும்பகோணம் மையமாக இருந்து செயல்பட்ட ஒரு இடம். இன்னும் மாவட்ட முனிசிபல் கோர்ட்டுன்னு சொல்லுவாங்களே, அந்த கோர்ட்டே வந்து கும்பகோணத்தில் தான் இருந்துச்சு. மாவட்ட உரிமை நீதிமன்றமே அப்போ கும்பகோணத்தில் தான். அப்போ எல்லா விதமான நிர்வாக ரீதியான அமைப்புகள் முறைகளும் இங்கே கும்பகோணத்தில் தான் இயங்கின இயங்கினுச்சு. பொருளாதார ஒரு வளமிக்க நகரமாக இது இருக்கிறது. ஒரு புராதன நகரமாக இருக்கிறது. யுனெஸ்கோ உடைய கையில் இருக்கக்கூடிய தாராசுரம் அந்த ஆலயம் வந்து ஒரு யுனெஸ்கோ உடைய பட்டியலில் இருக்கக்கூடிய ஆலயம்.
குறியீடு
அது ராஜராஜ சோழனுடைய கல்லறை கூட இந்த கும்பகோணத்து பக்கத்தில் ப கீழப்பழையாறு தான் இருக்குது. ஆக ராஜராஜ சோழன் காலத்தில் ஆண்ட அவர்களுடைய ஆட்சி காலத்திலையும் கூட சோழபுரம், இந்த கும்பகோணம் இவை வந்து மிக முக்கியமான மதிப்புமிக்க நகரங்களாக, வணிக நகரங்களாக, ஒரு விவசாய பெரும் சம தளப்பரப்பு அதிகமாக நிலங்களை கொண்ட இடமாக இருக்கிறது. காவிரி டெல்டா மாவட்டத்தில் மிக முக்கியமான பகுதி கும்பகோணம் தான். இப்போ சில்வரு, பித்தளை, இந்த மாதிரி வெற்றிலை பாக்கு இப்போ கூட சமீபத்தில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து அந்த குறியீடு கொடுத்துருக்காங்க. அந்த பு புவிசார் குறியீடு குறியீடுன்னு சொல்லக்கூடிய வெற்றிலைக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதுதான் நம்ம வந்து நாச்சியார் கோயிலில் இந்த விளக்குக்கு கொடுத்துருக்குறாங்க புவிசார் குறியீடு. இந்த அளவில் ஒரு பெருமை மிக்க இடமாக இருக்கக்கூடிய இந்த இடத்தை சட்ட வந்து குறிப்பாக கும்பகோணம் சட்டமன்ற தொகுதி, பாபநாசம் சட்டமன்ற தொகுதி, திருவிடைமருதூர் சட்டமன்ற தொகுதியை உள்ளடக்கிய ஒரு புதிய மாவட்டம் அறிவிக்க வேண்டும். இந்த வலங்கைமான் பகுதியெலாம் வந்து திருவாரூரில் இருக்கிறத கூட இங்கே இணைக்கலாம் அப்படின்ற ஒரு கோரிக்கை இருக்குது. இதை நிறைவேற்றி தர வேண்டிய கடமை அரசுக்கு இருக்குது. அந்த கோரிக்கையை நாங்கள் கால் நூற்றாண்டு காலமாக முன்வைக்க வைத்திருக்கிறோம். அதில் குறிப்பாக வழக்கறிஞர்கள் தொடர்ந்து புறக்கணிப்பு செய்து வந்தாங்க. இதை நிறைவேற்று வரை நாங்கள் வந்து ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை நாங்கள் வந்து நீதிமன்ற புறக்கணிப்பு செய்கிறோன்னு பல ஆண்டுகளாக நீதிமன்ற புறக்கணிப்பு செய்த ஒரு கோரிக்கைக்காக வலுவாக போராடிய போ போராளிகள் வந்து வழக்கறிஞர்களாக இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் மாணவர்கள், விவசாயிகள், வணிகர்கள் எல்லோருமே தொடர்ந்து இதில் போராடிட்டு இருக்காங்க. எல்லா மனமாட்சியையும் தாண்டி கட்சி, சாதி, அர அரசியல் இதெல்லாம் தாண்டி எல்லாம் ஒற்றுமையாக இருந்து கேட்டிருக்காங்க. அந்த அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலின் போது வந்து பிரச்சாரத்துக்கு வந்த எதிர்கட்சி அன்றைய எதிர்கட்சி தலைவரும் இன்றைய தமிழ்நாட்டு முதலமைச்சருமாக இருக்கக்கூடிய திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் அவர்கள் தரங்கம்பாடியிலும் ஒரத்தநாட்டில் நடந்த தேர்தல் பிரச்சார அந்த கூட்டத்தில் அவர் வந்து இது மாதிரி கும்பகோணத்தை தலைமையிடமாக கொண்டு புதிய மாவட்டம் எங்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அறிவிப்போம்னு சொல்லி ஆயிரத்தி ஐநூறு நாட்கள் தர கடந்துருச்சு.
இப்போ பத்தொம்பதாம் தேதி மூணு பிரிவாக வந்து போராட்டம் அறிவிச்சிருக்கீங்க, முற்றுகை போராட்டம். சாக்கோட்டை சதீஷ், மா க ஸ்டாலின், நீங்கள். அது எந்தெந்த இடம்?
அதாவது வந்து கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினர் திரு சாக்கோட்டை க அன்பழகன் அவருடைய சட்டமன்ற அலுவலகத்தை திரு மா க ஸ்டாலின் அவருடைய தலைமையிலும், மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவருடைய அலுவலக சட்டமன்ற அலுவலகத்தை வந்து என்னுடைய தலைமையிலும், அதே போல் நாடாளுமன்ற உறுப்பினர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் சு கல்யாணசுந்தரம் அவருடைய அலுவலகத்தை வந்து நாடாளுமன்ற உறுப்பினருக்கான அலுவலகத்தை வந்து சதீஷ் அவர்களும் தலைமையில் முற்றுகையிட்டு இந்த போராட்டத்தை எக்ஸ்போஸ் பண்ணுறது. அவங்க அவங்களும் இப்போ போய் கேட்டாங்க. இப்போ கூட கடந்த ரெண்டு நா ஒரு நாலஞ்சு நாட்களுக்கு முன்னாடி சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்துட்டு இருக்கப்பயே இந்த வருவாய்த்துறை மானிய கோரிக்கை வருவதற்கு முன்பதாக கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சரும் திருவிடைமருதூர் சட்டமன்ற உறுப்பினருமான திரு கோவி செழியன் அவர்களும் நேரடாகவே திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களை நேரடியாக சந்தித்து இந்த மக்களுடைய கோரிக்கையை உள்வ வந்து வெளிப்படுத்தி கும்பகோணத்தை தலைமையிடமாக கொண்டு புதிய மாவட்டம் அறிவிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறாங்க. சட்டமன்றத்திலையும் இப்போ அவர் பேசியிருக்கிறாரு. அப்போ இதை தாண்டி நடத்தலைன்றப்ப நாங்கள் இவங்களுக்கு தான் அழுத்தம் கொடுக்கணும். ஏன்னா இவங்களுக்கு அழுத்தம் கொடுத்தா தான் போய் இவங்க வீட்டெல்லாம் நாங்கள் முற்றுகிட போகிறோன்ற மாதிரி சொன்னதுக்கு பிறகு தான் போய் இவங்கெல்லாம் பார்த்துருக்காங்க. ஏற்கனவே வருவாய்த்துறை அமைச்சர் வந்து கே இவர் இப்போ K K K K S S R போய் நேராக சந்தித்தோம். அப்போ உங்கள் மாவட்ட செயலாளர், உங்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் இவங்கெல்லாம் வந்து எங்கள்கிட்ட சொன்னால் தான் நம்ம ஏதாவது பண்ண முடியும், முதல்வர்கிட்ட எடுத்துகிட்டு போயின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த அடிப்படையில் இப்போ அவங்களும் சொல்லிட்டாங்க. அப்போ அரசு இப்பயும் செவி சாய்க்கல அப்படின்னா இதை பெற்றுத்தர வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியை சேர்ந்த இவர்கள் வீட்டு வாசலில் போய் நிற்கிறது தான் இந்த போராட்டத்துக்கு அழகு என்பதன் அடிப்படையில் இந்த போராட்டத்தை நாங்கள் அறிவிச்சோம். ஏற்கனவே அறிவிச்சதான், இன்னமும் உரிய நடவடிக்கை எடுக்காதனால நம்ம அந்த முடிவை நோக்கி நகர்ந்திருக்கிறோம்.
இப்போ பட்ஜெட் கூட்டத்தொடரில் வந்து கும்பகோணம் மாவட்டம் அறிவிக்கிறது எல்லாம் எதிர்பார்த்தாங்க. ஆனால் வந்து புதிய பேருந்து நிலையம் இடம் மாறுறதுக்கு எதை செஞ்சுருக்காங்க. புதிய பேருந்து நிலையம் இடம் மாறுதல் தேவையா?
புதிய பேருந்து நிலையம் இடம் மாறுதல் தேவை. ஏன்னா ஒரு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறாங்கன்னா ஒரு நாற்பது வருஷத்தை கணக்கு பண்ணி தான் பண்ணுவாங்க. இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்னா இன்னொரு பதினஞ்சு இருபது வருஷம் கழித்து எவ்வளவு போக்குவரத்து எடுக்கும்னு அந்த கணக்கு பண்ணி தான் பண்ணுவாங்க. அதனால் இப்போ வந்து புதிய பேருந்து நிலையத்துக்கான வடிவமைக்கப்பட்ட அந்த இடம் வந்து சரியானதாக அமையலன்றதுனால அது ஒரு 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 நெருக்கடியாக இருக்குது. ஏன்னா உள்ள பஸ்ஸு உள்ளே வர இடமும் ரொம்ப குறுகிய பாதையாக இருக்குது, பேருந்து வெளியில் போகிற இடமும் குறுகிய பாதையாக இருக்குது. அதனால் அது வந்து வெளியில் வந்து இப்போ எல்லா ஊர்லேயும் கிளாம்பாக்கத்தில் இருக்கிற மாதிரி, இப்போ திருச்சியில் வந்து கட்டுறது மாதிரி பல்வேறு ஊர்களில் இப்போ வந்து கட்டுறாங்க. அதனால் கட்டுறது தப்பு இல்லை. ஆனால் இங்கே இருக்க பேருந்து நிலையம் வந்து பழைய பேருந்து நிலையங்கிற அடிப்படையில் ஒரு டவுன் பஸ்ஸு, மினி பஸ்ஸு, இந்த வந்து ப்ரைவேட் பஸ்ஸு இவங்கெல்லாம் வந்து நிற்கிற மாதிரி இடத்த செட் பண்ணி தரலாம். புறநகர் பேருந்து போகிறத வந்து, அதாவது அரசு விரைவு பேருந்துகள் அல்லது வெளியூர் போகிற பேருந்துகள் வந்து அங்கேருந்து இயக்கினா, வெளியில் எங்கேயாவது இருந்து இயக்குனா நல்லாவாக இருக்க முடியும். வணிகர்கள் பாதிக்கப்படுவாங்க. இது வந்து வழக்கமாக ஏற்படுகிற ஒரு நெருக்கடி தான். பேருந்து நிலையம் அங்கேருந்து போயிடுச்சுன்னா அங்கே இருக்கிற வணிகர்கள், அந்த ஹோட்டல் உரிமையாளர்கள், அங்கே இருக்கக்கூடிய பலர் பாதிக்கப்படுவாங்கன்றதுனால அதை சொல்கிறாங்க. ஆனால் அப்படி பாதிப்பு வந்து கொஞ்சம் தான் இருக்கும். ஏன்னா இப்போ அங்கே இருக்கிற கட்டணமும் கடை வீதியை தாண்டி புதுசாக ஒரு இடத்துக்கு உடனே வந்துட மாட்டாங்க. அது காலம் ஆகும், ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆகும். அதுக்குள்ளே இவங்க அந்தந்த இடத்துக்கு மாறிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால் புதிய பேருந்து நிலையம் தேவைதான் என்பதை நான் கருதுகிறேன்.
கும்பகோணம் மாவட்டம் இப்போ பத்தொம்பதாம் தேதி பண்ண போகிறீங்க, அடுத்ததாக என்ன செய்ய திட்டம்?
இல்லை, இப்போ நாம் வந்து இது ஏற்கனவே திட்டமிட்டு அறிவிக்கப்பட்ட போராட்டத்தை அவங்க சொல்லுவாங்கன்னு நினச்சா, சொன்ன பிறகு முதல்வர் சட்டமன்ற கூட்டத்தொடரில் அறிவிக்கலை அப்படின்றதுனால ஒரு அழுத்தம் கொடுக்கறதுக்காக பண்ணுறோம். இது அவங்களுக்கு கடமை. உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கிற திரு கோவிச்செழியன் அவர்களுக்கும், கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய திரு சாக்கோட்டை அன்பழகன் அவர்களுக்கும், அதே போல் மாவட்ட செயலாளரும் மேலவை உறுப்பினராக இருக்கக்கூடிய மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கக்கூடிய சு கல்யாண சுந்தரம் அவர்களுக்கும் இது வந்து பொறுப்பு இருக்குது. அவங்க தான் இதை பெற்றுத்தரணும். ஏற்கனவே இந்த போராட்ட களத்தில் கும்பகோணத்தை தலைமையிடமாக கொண்டு புதிய மாவட்டம் அறிவிக்க வேண்டும் என்கிற ஒரு போராட்ட குழு மா க ஸ்டாலின் அவரோட தலைமையில் எல்லாரும் சேர்ந்து தான் இயங்கிட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கிறப்ப வணிகர்கள் எல்லாமே இயங்கிட்டு இருக்கப்ப அந்த சங்கத்தின் வழிநடத்தின் அடிப்படையில் அவர் தலைமையிலேற்று இப்போ ஒருங்கிணைக்கிறப்பயே ஏற்கனவே இருந்த சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் அந்த மூன்று பேருமே வந்து கலந்துருக்கிறாங்க. அப்போ அவங்க எதிர்கட்சியாக இப்போ எடப்பாடி தலைமையில் ஆட்சி ஆண்டப்ப அவங்க வந்து கலந்துருக்கிறதுனால இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கிறப்ப பெற்றுத்தர வேண்டிய கடமை அவங்களுக்கு தான் இருக்குது. அதனால இந்த போராட்டம் வந்து ஒரு மக்களுக்கான போராட்டம் தான் ஒழிய அவர்கள் மீது குறை சொல்வதற்கோ அல்லது அவர்கள் மீது சேற்றை வாரி இறைப்பதற்கோ அல்லது அவர்கள் வந்து அவர்கள் மீது புறங்கூறுவதற்கோ இந்த போராட்டம் இல்லை. இதன் மூலம் ஒரு அழுத்தத்தை கொடுத்து அவர்கள் அரசிடம் பெற்றுத் தருவார்கள் என்ற நம்பிக்கையில் தான் இதை நாங்கள் அறிவிச்சிருக்கிறோம்.
இது கண் துடைப்பு போராட்டமாக நாங்கள் எடுத்துக்கலாமா எப்படி?
அப்படி பார்த்தா எல்லா போராட்டமும் கட்டுரை போராட்டம் தான் நீங்கள் எடுக்க முடியும். துப்பாக்கி எடுத்து போகிறதா அப்படி நல்ல போராட்டம் நடத்திக்கலாம்.
இல்லை வேறு.
துப்பாக்கி எடுத்துட்டு ஆயுதத்தை எடுத்துட்டு போகிறது நல்ல போராட்டமா அப்படின்னு. ஆயுதம் எடுத்துகிட்டு போகிற போராட்டம் வந்து அந்த ம அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப, அந்த மண்ணுக்கு ஏற்ப, அந்த அரசனுடைய நடவடிக்கைக்கு ஏற்ப அது அமையும். அதனால் ஆயுதம் எடுத்துகிட்டு போகிற எல்லா போராட்டமும் சரியான போராட்டம்னு சொல்லிட முடியாது. ஆயுதம் எடுக்காத ஜனநாயகபூர்வமாக நடத்துகிற எல்லா போராட்டமும் கோழையான போராட்டம் அல்லது வெற்றி பெறாத போராட்டம் அல்லது சடங்குக்கு நடத்துகிற போராட்டம்னு நினைக்க முடியாது. ஓ, அதாவது தட்டணும் கதவை, அரசின் கதவுகளை தட்ட வேண்டிய, அரசின் செவிகளை எட்ட வேண்டிய, சொல்ல வேண்டிய சொல்லை சொல்லணும். அதுக்கு இந்த போராட்டத்தை வடிவமைக்கணும். அது வெவ்வேறு வடிவங்களில் நடத்துகிறோம். அப்போ இது வரைக்கும் நடத்துனது வந்து போஸ்ட் கார்டு அனுப்பிச்சாங்க, ஒரு லட்சம் கார்டு அனுப்பிச்சாங்க. அதுக்கப்புறம் எல்லா ஊர்லேயும் நாச்சியார் கோயிலில், கும்பகோணத்தில், திருவிடைமருதூரில், பாபநாசத்தில் பிரித்து ஒவ்வொரு இடத்துலையும் நடத்துனாங்க. அதுக்கப்புறம் நடத்தியாச்சு. அதுக்கப்புறம் வந்து மனித சங்கிலி போராட்டம் நடத்தியாச்சு, மகாமகத்தை சுற்றி நின்னாச்சு, பேரணி நடத்தியாச்சு, கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியாச்சு, எல்லா விதமான போராட்டம் நடத்தி முடிச்சாச்சு. கோலம் போட்டு கோலம் போட்டு வெளிப்படுத்தியாச்சு, எல்லாம் நடத்தியாச்சு. இப்போ இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. வழக்கறிஞர்கள் நடத்திட்டாங்க, கடையெடுப்பு போராட்டம் வணிகர்கள் நடத்திட்டாங்க. அப்போ இன்னும் என்ன நடத்துற? அப்போ அவங்க வீட்டை முற்றுகையிடணும்னு சொல்லி வீட்டை முற்றுகை இருந்தது. வீடு முற்றுகை என்பது தனிப்பட்ட முறையில் அது போய் நிற்கும், அது அப்படி போகக்கூடாது. அதனால் அவங்களுடைய சட்டமன்ற அலுவலகத்தை முற்றுகையிடுவோன்ற அடிப்படையில் தான் அவங்க முற்றுகை அறிவிக்கிறோம். இது வந்து அரசுக்கு வந்து இப்போ செய்தி ஆகும். ஐயோ, நான் அப்போ திமுகவுடைய கட்சி தலைவர் தான் திரு மு க ஸ்டாலின் அவர்கள், ஆட்சியினுடைய தலைமைப்படுத்துறது திரு திரு மு க ஸ்டாலின் அவர்கள். அப்போ அவங்க என்ன செய்வாங்க? அப்போ கட்சி சட்ட தேர்தல் வர காலமாக இருக்கக்கூடிய அப்போ இந்த இவங்களுக்கு வந்து இவங்க அலுவலகத்தை முற்றுகையிடுவது என்பது என்னது? அது வந்து திமுகவுக்கு ஒரு பலகீனத்தை தரும். கொடுத்த வாக்குறுதி நூறு நாளில் நிறைவேற்றுறேன்னு சொன்னாங்க, ஆயிரத்தி ஐநூறு நாட்களுக்கு மேலே ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட பதினாலு மடங்கு தாண்டிடுச்சு, இந்த வரைக்கும் நிறைவேற்றலை அப்படின்றத திரும்ப நினைவூட்டுறோம், அவ்வளோதான். இது வந்து இது வந்து வருத்தப்பட மாதிரியோ அல்லது வந்து இது வந்து இது வந்து ஒரு எதிர்ப்பான போராட்டம்ன்ற மாதிரி கிடையாது. இது ஒரு சுட்டி காட்டுகிற இந்த போராட்டத்தை நடத்த நடத்துவதற்கான காரணி அதுதான். அப்போ வந்து கேட்காமல் எதுவும் கிடைக்காது. அப்போ கதவை தட்டணும், அதுக்கான வேலையை செய்கிறோம். இப்போ நாங்கள் சட்டமன்ற கூட்டத்தில் நாங்கள் ஏற்கனவே வந்து கோட்டை முற்றுகை போராட்டம் நடத்தியாச்சு. அப்போ சட்டமன்ற அலுவலக முற்றுகைன்றது என்பதுனா அப்போ மக்களுக்கான மக்கள் வாக்குகளை பெற்று உருவான மக்கள் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய இவர்கள் பெற்றுத்தர வேண்டும் என்று அவர்கள் ச இருக்கக்கூடிய சட்டமன்ற அலுவலகத்தை முற்றுகையிடுகிற போது அது அரசை முற்றுகையிடுவதற்கு சமம். அது இந்த சட்டமன்ற உறுப்பினருடைய சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதன்மை அமைச்சராக இருக்கக்கூடிய முதலமைச்சருடைய இல்லத்தையும் அவருடைய அலுவலகத்தையும் தட்டுறதுக்கு சமம் அப்படின்ற அடிப்படையில் தான் இந்த போராட்டத்தை.
இப்போ சட்டமன்ற உறுப்பினருக்கும் மக்களவை உறுப்பினர் கல்யாண சுந்தரத்துக்கும் நீங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறீங்க? உங்களுடைய இது என்ன?
இல்லை, மக்களுடைய பிரதிநிதி நீங்கள் குறிப்பாக உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மாண்புமிகு திரு கோவி செழியன் அவர்களும், அதே மாதிரி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய மாண்புமிகு அண்ணன் சாக்கோட்டை க அன்பழகன் அவர்களும், அதே போல் பாபநாச சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களும், அதே போல் திமுகவுடைய மாவட்ட செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கக்கூடிய திரு சு கல்யாணசுந்தரம் அவர்களும் இது மக்களுடைய கோரிக்கை என்பதை அவர்கள் உணர்ந்திருக்காங்க.
ஜவஹர்லால்.
இல்லைல்லாம் கிடையாது. என்னமோ அங்கே ஏதோ ஒரு தடை அல்லது ஏதோ ஒரு விஷயத்த ஃபண்டு இல்லை, அது இல்லை, நமக்கு அறிவிக்கிறதோட இன்னும் ஒரு அஞ்சாறு மாவட்டத்தை அறிவிக்கணுன்றதுனால பிரச்சனையாக இருக்கிற மாதிரியும் சொன்னாங்க. எங்களுக்கு இது அறிவிக்க எங்களுக்கு ரொம்ப நீண்ட காலமாக போராடிட்டு இருக்கோம். எங்களுக்கு பேர் நாங்கள் கேட்ட பிறகு தென்காசி அறிவிச்சிட்டாங்க, திருப்பத்தூர் அறிவிச்சிட்டாங்க, ராணிப்பேட்டை அறிவிச்சிட்டாங்க, மயிலாடுதுறை அறிவிச்சிருக்காங்க, பல அறிவிச்சிட்டாங்க. அதனால இன்னும் அறிவிக்க வேண்டியது வந்து ஒரு ஆறு ஏழு மாவட்டம்னாலும் அதோட சேர்த்து அறிவிக்கணுன்றதுனால நினைக்கிறாங்க. அது ஒரு பக்கம். எங்களுக்கு அறிவிக்கிறது வேண்டிய தேவையும் அவசரமும் இருக்குது. இதனால இது வந்து எங்களுக்கு வந்து நூறு கிலோமீட்டர் தாண்டி நூற்றம்பது கிலோமீட்டர் பயணிக்க வேண்டியதாக இருக்குது. அந்த பந்தநல்லூர் தாண்டி நெய்வாசல் நெய்க்குப்பம் அந்த கிராமத்துலேருந்து திருச்சி போ தஞ்சாவூர் போனால் கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டர் ஆகிடுது. அப்போ நூறு கிலோமீட்டர் பயணித்து தொண்ணூறு கிலோமீட்டர் பயணித்து ஒரு விஷயத்துக்காக கலெக்டர் ஆஃபீஸ் போக வேண்டிய அவசியம் இருக்குது. இப்போ அது வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது கிலோமீட்டரில் வந்துட்டு போயிடுவாங்க. அப்போ அந்த தேவையை உருவாக்க வேண்டிய அரசினுடைய கடமை அது. ஒரு குச்சி இருக்குன்னா அந்த ஒரு அந்த குச்சி பெரிய குச்சியாக இருக்கிறத விட ஒரு விளக்கமாத்த குச்சியாக உடச்சிக்கிட்டே வரலாம், ஒரு சின்ன குச்சியாக உடைக்க முடியாது. அது மாதிரி நிர்வாகம் சுருங்க சுருங்க அது வந்து பலம் அதிகமாக இருக்கும், அட்மினிஸ்ட்ரேஷன் பவர் கூடும், எல்லாருடைய கோரிக்கைகளும் ஏற்றுக்கொள்ளப்படும், பரிசீலிக்கப்படும், அதற்கான சூழல் உருவாகுன்றது அடிப்படை தான். ஏன்னா சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய திரு சாக்கோட்டைக்கா அன்பழகன் அவர்கள் நர்சிங் காலேஜ் கேட்டார், இன்னும் ரெண்டு மூணு கல்லூரியெல்லாம் கேட்டாங்க. உங்களுக்கு வந்து ஆல்ரெடி தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு ஒதுக்கியாச்சுன்னு சொன்னாங்க. அப்போ கும்பகோணம் மாவட்டம் ஆகிட்டா நமக்கு கிடைக்கும்ல. இதுதான் நம்ம எதிர்பார்க்குறோம்.
நன்றி சார்.